Karthigai Deepam serial இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்கு. மிஸ் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து தீபா அனுப்பிச்சி வச்ச வாய்ஸ் நோட்டை வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து தீபா வந்து பேசுகிறாங்க. ஆமாம், இது எல்லாம் நான் தான் வந்து பேசினேன், அம்முவை சமாதானப்படுத்துறதுக்காக தான். அப்படின்னா ரம்யாவுக்கு நீங்கள் பண்ணுற பரிகாரம்லாம் தெரியுமா? தெரியுமே, அவள் தானே என்னை சாமியார்கிட்டே கூட்டிகிட்டு போனா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாயிடுறாங்க நம்ம கார்த்தி. ஓ, அப்போனா டபுள் சைட் கேம் விளாட்றாங்களா நம்ம தீபாவுக்கானுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, எனக்கும் அவளுக்கும் எந்த விதத்துலையும் வந்து சம்மந்தமே இல்லை இந்த பரிகாரம் பண்ணுறதுலலாம் அப்படின்னு நம்மள்கிட்ட சொன்னாங்களே, எதுக்காக சொன்னாங்க? ஒரு வேளை அவங்க பிரச்சனையில் மாட்டிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குமோ? சேச்சே, அதெல்லாம் அப்படியெல்லாம் இருக்காது. ரம்யா வந்து கேடி மாதிரி தான் மனசில் வந்து பட்டுக்கிட்டே இருக்குது. அவங்க நம்மக்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, தீபா கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க. கடைசியில் வந்து அந்த பேரலில் வந்து அவங்க இருக்கிறத அவங்க நினச்சி தான் நான் இது எல்லாத்தையும் விட்டு வைக்கிறேன். இது மட்டும் தீபாவாக இருந்திருந்தாங்க நான் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன். என்ன பண்ணலாம்? சரி, ரம்யா கிட்டே வந்து கேட்டு பார்த்துடலாம். நான் உங்களை அவசியமாக வந்து சந்திக்கணும், வரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே ரம்யா வந்து கொடுக்கணுன்னா அந்த இடத்துக்கு வராங்க. கார்த்தி எதுக்காக வராரு ஒன்றும் புரியலையே. ஒரு வேளை தீபா பாட்டு பாடுற விஷயம் வந்து கார்த்திக்கு தெரிஞ்சுதான் பரிகாரம் நல்லபடியாக செஞ்சு தான் அபிராமி அம்மாவை காப்பாற்றுனாங்கன்னு சொல்லியிருப்பாளா, இல்லை வேறு எதுவும் காரணம் இருக்குமா? கார்த்தி வந்துடுறாங்க அந்த இடத்துல. ரம்யா வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தி வந்து கேட்குறாங்க, உங்ககிட்ட நான் சில பல கிளாரிஃபிகேஷன்லாம் பண்ணணும், அதுக்காக தான் வர சொல்லியிருக்கேன். எனக்கு எதுவாக இருந்தாலும் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நேருக்கு நேராக பேசி தான் பழக்கம். உள்ளே ஒன்று வெளியே ஒன்று வச்செல்லாம் பழக்கமே இல்லைங்கிற மாதிரி தான் மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சொல்லுங்கள் ரம்யா வந்து கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க, தீபா பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவள் என்ன சொல்லி வச்சான்னு தெரியலையே அப்படின்னு ரம்யா வந்து அந்த இடத்துல வந்து பரபரப்பாக வந்து ஆயிடுறாங்க. இதை வந்து கார்த்தி வந்து நோட் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. எனக்கு அந்த சாமியார்கிட்ட நீங்கள் தான் கூட்டிகிட்டு போனீங்கிற விஷயம் கூட தெரியும், சொல்லுங்கள் எதுக்காக இது மாதிரி டபுள் சைட் கேம்லாம் வந்து ஆடுறீங்க அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து நெத்தி அடியே அடிக்கிறாங்க அந்த இடத்துல. ரம்யா வந்து சிக்கி தவிக்கிறாங்க. இல்லை கார்த்தி, அதாவது நான் உங்ககிட்ட வேறு மாதிரி தான் சொல்ல வந்தேன், ஆனால் சூழ்நிலை என்னை எதுவுமே சொல்ல விடாமல் போயிடுச்சு. என்னங்க பொல்லாத சூழ்நிலை, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் தீபாவை ஏமாத்திருக்கீங்க, அதுவும் பொய் சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு கோத்து விட்ருக்கீங்க தீபாவை. எதுக்காக இந்த மாதிரிலாம் காரியம் பண்ணீங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க டேரெக்டாக வந்து ஏமாத்திருக்கலாம் மாட்டாங்க, நீங்கள் தான் கூட்டிகிட்டு போயிருக்கீங்கன்னா இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ கேம் இருக்குமோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரம்யாவுக்கு வந்து பாருங்க கோவம். உடனே ரம்யா வந்து சமாளிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. கார்த்தி, உண்மையிலேயே நான் இது மாதிரி பரிகாரம் செய்யாத வேணான்னு தான் சொன்னேன். எல்லார் மாதிரியும் அந்த சாமியார் வந்து சக்தி வாய்ந்த சாமியார்னு சொல்லி தான் நானும் அங்கே போனேன். போய் பார்த்தப்ப தான் தெரியுது, நானும் முன்ன பின்ன வந்து பார்த்ததில்ல, யாரோ விசாரிச்சப்ப தான் நான் அங்கே போனேன். அவர் வந்து என்னை ஏமாற்றிட்டாரு, அதனால தான் இந்த பரிகாரத்தை கடைசி நேரத்தில் நானே செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன். உங்ககிட்ட ஏன் நான் மாற்றி மாற்றி சொல்கிறேன்னு கூட உங்களுக்கு என் மேலே கோவமாக கூட இருக்கலாம். சொல்லுங்கள், அதை கிளியர் பண்ணுங்கள் முதல்ல. நான் முதல்ல ஒரு விஷயத்தை தப்பு பண்ணிட்டேன், கடைசி நேரத்தில் வந்து சரி பண்ணணும்னு நினச்சேன். அதை பற்றி நான் கேட்கல. நடுவில் நீங்கள் டபுள் சைட் கேம் விளாண்டீங்களே அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி கார்த்திக் சொல்ல முடியும்? நான் தான் வந்து பரிகாரம் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறமேட்டு இந்த பரிகாரத்தை செய்ய வேணாம் செய்ய வேணான்னு எத்தனையோ வாட்டி தீபா கிட்ட சொன்னேன். அவள் அந்த மாதிரி சாமியாரை வந்து நம்பாதான்னு கூட சொன்னேன். தீபா நம்ப மாட்டேன்னா அதெல்லாம் உங்கள் ஒய்ஃப் வந்து சொல்லவே இல்லையா? இதை மட்டும் சொன்னோன்னே நீங்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்க வந்திருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் நான் எத்தனையோ வாட்டி வேணான்னு சொன்னேன், அதுக்கப்புறமேட்டு என்கிட்ட கூட பேச மாட்டேன்ட்டா. எதுக்காக இது மாதிரி வாய்ஸ் நோட்டை வந்து அமுச்சு வச்சா? நீங்களே கேட்க வேண்டியதானே. இது மாதிரிலாம் நீ பொறுப்பு இல்லாமல் இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணனா நான் தான் சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போனேன்னு எல்லாரும் வந்து தப்பாக பேசுவாங்க, எனக்கு தேவையில்லாமல் கெட்ட பேர் வரும்னு நான் தீபா கிட்ட சொன்னனா இல்லையா? தீபா வர வச்சு கேளுங்க பார்ப்போம். அதனால தான் இந்த வாய்ஸ் நோட் வந்து எல்லாருக்கும் அமுச்சு வச்சா. நான் மட்டும்தான் காரணம், இதுக்கு முழு காரணமோ. அப்பையிலேருந்து அவளை படித்து படித்து சொன்னேன். எங்கே இந்த விஷயத்த வந்து உங்கள்கிட்டலாம் தெரிஞ்சிச்சுன்னா இந்த பரிகாரம் செய்ய விட மாட்டீங்கன்னு சொல்லி தான் அவள் யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கடைசி நேரம் வரைக்கும் கார்த்திகிட்ட எதுவும் ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு மட்டும் சொன்னது நம்ம ரம்யா தான். இந்த விஷயத்த மட்டும் சொல்லாமல் அந்த இடத்துல அவங்களுக்கு சாதகமாக வந்து பேசுகிறாங்க. கடைசி நேரத்தில் என் மனசாட்சிக்கே வந்து உறுத்துது, இவன் தப்பானவனா சரியானவனான்னு எனக்கு சரியாக தெரில. அப்படி இருக்கும்போது இந்த பரிகாரத்தை நானே செஞ்சிருவோம், என்னால் நடந்த தப்பு எனக்கு எதாவது ஆச்சுன்னா கூட பிரச்சனை இல்லைன்னு நினச்சேன். அப்போ தான் நீங்கள் வந்து என்னை காப்பாற்றுனீங்க, இல்லாட்டி என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே இவங்க நல்லவங்களா இல்லை கெட்டவங்களா ஒன்றும் புரியலையே. அப்போனா தீபா வந்து காப்பாற்றினது இவங்க தானா? இவங்க தான் அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சாங்க, அது கரெக்டு. ஆனால் ஆரம்பத்துலேருந்து இவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குமா? சின்னதாக ஒரு தீரி மட்டும் சொல்கிறாங்க, அது யார் வேணான்னு சொல்லாமே, நேரில் பார்த்தவங்களுக்கு தான் வெளிச்சம். சரிங்க, நான் அதுவும் தப்பாக பேசுனா மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் மட்டும் போகிறாங்க. சும்மா வந்து ஃபார்மாலிட்டிக்கு தான் மன்னிப்பு கேட்டாங்க.
இருந்தாலும் நம்ம கார்த்திக் வந்து ரம்யா மேலே வந்து சந்தேகம் தான் வந்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.